ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய vlog Vaiyappa மலை பற்றி தான்.
ஃப்ரெண்ட்ஸ், வையப்ப மலைக்கு வந்திருக்கிறேங்க. இப்போ நம்ம மலையார் போகிறோங்க. பிள்ளைங்க வர கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க, இப்போ நம்ம முருகன் கோவில் மேலே போய் நம்ம சாமி தரிசனம் செய்யலாம். வையப்பன் மலை ஃபஸ்ட் டைம் நான் வரேன் இங்கே.
சரியாக கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் அடி உயரத்தில் அமையப்பட்டுள்ள இந்த முருகன் திரு ஆலயம், சுப்பிரமணி ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தல புராணம் கொண்ட ஒரு பழமையான ஒரு கோவில் தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேலே அமையப்பட்டது வந்து பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட கோவில். நமக்கு கீழே கணபதியை வணங்கிட்டு நீங்கள் மலை ஏற தொடங்கின உடனே கீழேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகன் சந்ததி இருக்கும். அதேமாரி இது ஒரு சின்ன பழனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆலயம். இங்கே வந்து சித்தர்கள்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. அதுக்கான அடையாளமாக சித்தர், முருகர் மற்றும் சிவன், பார்வதி அனைவரும் இங்கே நீங்கள் வந்து மலை ஏறும் போது பார்க்க முடியும். இந்த கோவிலில் தைப்பூசம் அன்று பழனியில் எந்த அளவுக்கு நம்ம கூட்டத்தை எதிர்பார்க்க முடியுமோ அதே அளவுக்கு இந்த கோவிலில் பக்தர்களுடைய கூட்டம் பெரும் அளவுக்கு இருக்குங்க. அதனால தான் இது வந்து சின்ன பழனி அப்படின்னே வந்து அழைப்பாங்க இந்த கோவிலை. இதோடைய பெயர் வந்து வை மலை, வையப்ப மலை அப்படின்னு சொன்னாலும் கூட இது சின்ன பழனி அப்படின்னு சொல்லி தான் பக்தர்களால் அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வரும்போது உங்களுக்கான அந்த ஒரு உணர்வு, ஒரு அமைதி, இது லைவாகவே நீங்கள் வந்து பார்க்க முடியுங்க. ஏன்னா நான் போன டைமில் எனக்கு வந்து அதை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா காரணம், நம்ம ஆயிரம் அடி கடல் மட்டத்துக்கு மேலே இருக்கிறேங்க. இரநூறு படி ஏறி நம்ம மேலே வரும்போது ஒரு ஆனந்தம் நீங்கள் வந்து அடைய முடியும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம்தான். நம்ம முருகன் கோவிலுக்கு எத்தனையோ ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருப்போங்க, ஆறு படைக்கும் கூட போயிட்டு வந்திருப்போங்க. ஆனால் இந்த சின்னத்து பழனி அன்று அழைக்கக்கூடிய இந்த பால முருகன் திருத்தணி கோவிலுக்கு கட்டாயம் நீங்கள் வாங்க. நம்ம ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ் நம்ம வந்து கற்றுத்தந்து வந்துட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு வில்லேஜாக நம்ம போய் அப்படி நம்ம போன இடம் தான் இந்த வைபமலை. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருச்செங்கோட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இதோடைய தூரம் வரும். நாம் இந்தாண்ட மதுரை போகக்கூடிய, திருச்சி போகக்கூடிய பஸ்ஸு மூலியமாக நாமக்கல் வழியாக நம்ம ஒரு கேட் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் இறங்கி அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இந்த வைபமலையை வந்து நம்ம அடைஞ்சிருக்கிறோங்க. அந்தளவுக்கு இனிமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம அப்படியே ஒரு பிஸ்னஸையும் நம்ம பார்த்துட்டு அது கூடவே நம்ம ஆலய தரிசனமும் நம்மளுடைய சேனலுக்கு பிளாகும் நம்ம எடுத்துகிட்ருக்குறோங்க. உண்மையிலேயே வந்து மலை மேலே உள்ள முருகன் கோவிலை வந்து நீங்கள் வந்து வந்து வணங்குறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் சிரமப்பட்டு கீழேருந்து படி ஏறி வரத்துனால உங்களுக்கான வரம் நம்மளுடைய முருகன் கடவுள் வந்து தருவார். அதேமாரி மங்கீஸ்லாம் இங்கேயுமே இருந்துச்சுங்க. இதேமாரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசை மதியத்துக்கும் இங்கே கிரிவலம் வந்து சுற்றுவாங்களாம். அந்த அளவுக்கு இது வந்து புகழ்பெற்ற ஒரு ஆலயம்தான். அதாவது தல புராணம் கொண்ட ஆலயம். ஆனால் பல பேர்த்துக்கு இது தெரியாது. இது ஒரு சின்ன பழனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே உள்ள பக்தர்கள் யாருமே பழனிக்கு வந்து தைப்பூசம் அன்று போக மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு இங்கே வந்து வருவாங்களாம். இப்போ நாம் ஒவ்வொரு மாவட்டமாக இருந்து அங்கங்கேருந்து நம்ம பழனிக்கு போகிறோங்க. ஆனால் இந்த தல புராணத்துலேயும் அங்கே பழனியில் கிடைக்கக்கூடிய அந்த தரிசனம் சாமியோடைய பக்தி மூலிமா நமக்கு என்னெல்லாம் உணர முடியுமோ அது எல்லாமே இங்கே உணரலாம். இது உங்களுக்கு பாறையிலே படிக்கட்டு வந்து பழமையாக வந்து செஞ்சுருந்தாங்க. அது அருகாமையிலே பார்க்கலாம். இது வந்து நவீனமான காலத்தில் சிமெண்ட்டுகளை வச்சு கட்டப்பட்டது இந்த படிக்கட்டு. ஓகேங்களா? ஆனால் முந்தைய காலகட்டத்தில் முழு பாறையிலேயே படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. நீங்கள் அதில் பார்க்கலாம், நீங்கள் ஏறும்போது பார்க்கலாம். அதை நான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அண்டு இந்த பயணம் எனக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுமாரி இன்னும் ஆலய பயணத்தை நீங்கள் நம்ம சேனலில் ஒரு விலாகாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.